கொண்டாட்டம்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான தரமான கொண்டாட்டம் அமெரிக்காவில் வேட்டையன் படத்துக்காக நடக்க போகுது. யூஎஸ்ஏ தலைவரோட ஃபேன்ஸ் இருபத்தி நான்காவது வருடத்தை கொண்டாடும் வகையில் இப்போது நிறைய நிகழ்ச்சிகளை அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னதாக எந்த ஒரு நடிகருக்கும், அதாவது இந்திய நடிகருக்கும் இப்படி நடந்ததில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது யூஎஸ்ஏல யூஎஸ்ஏல நம்ம ரசிகர்கள் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேட்டையன் படத்துக்காக ஒரு வேன் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷனுக்காக டிஜிட்டலாக வேட்டையன் விளம்பரங்கள் ஓடுற மாதிரி ஒரு வேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஜே பை சவுண்ட்ஸ், ஸோ டிஜேக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ளாஷ் மோபுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது எல்லாத்துக்கும் மேலே நூறு அடிக்கு பார்த்திங்கன்னா வேட்டையன் படத்தோட பேனரை வந்து முதல் முறையாக அமெரிக்காவில் நூறு அடிக்கு பேனர் வச்சு ஒரு ரோட் ஷோ பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறவங்க எல்லாருக்குமே காம்ப்ளிமெண்ட்ரியாக ஃபுட் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தலைவர் சம்மந்தப்பட்ட நினைவு பொருட்களையும் கொடுக்க போகிறாங்க. தலைவர் சம்மந்தப்பட்ட ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் ஒன்று நடக்க போகுது. அப்புறம் ஃபைனலாக எல்லாருக்கும் தலைவரோட படம் பொறித்த ஒரு டிஷர்ட்டும் இலவசமாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இதெல்லாமே பண்ண போகிறாங்க தலைவரோட யூஎஸ்ஏ ஃபேன்ஸ். தலைவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது, தலைவரோட ரசிகர்கள் உலகம் முழுவதும் எந்த அளவுக்கு பரவி கிடக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஸோ கொண்டாட்டத்துக்கு தலைவரோட ஃபேன்ஸ் தயாராக இருங்க. அலப்பற கலப்பறம், தலைவர் நிரந்தரம்.